நடராஜர் சிலைகள் மட்டும் ஏன் திருடப்படுகின்றன? உண்மைச் சம்பவங்கள். வீடியோ தொடக்கம். முருகதூண்டும் பின்னணி இசையுடன் கோவில் காட்சி. வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பேசப்போவது ஒரு அதிர்ச்சிகரமான உண்மை பற்றி. நடராஜர் சிலைகள் மட்டும் அடிக்கடி திருடப்படுவதன் பின்னணி என்ன? இந்த வீடியோவை முடிவு வரை தவறவிடாமல் பாருங்கள். பகுதி ஒன்று. நடராஜர் சிலையின் பெருமை. நடராஜர் என்பது நடனமாடும் சிவபெருமானின் வடிவம். இந்த சிலை ஆன்மீகம், கலை மற்றும் அறிவியலை ஒருங்கிணைக்கும் ஒரு சின்னம். உலகமெங்கும் இது மிக உயர்ந்த மதிப்புடைய கலைச்சிலை. அதனால்தான் திருடர்கள் இதையே இலக்காகக் கொள்கிறார்கள். பகுதி இரண்டு. திருட்டுச் சம்பவங்கள். ஒன்று. கல்லிடைக்குறிச்சி, திருநெல்வேலி மாவட்டம் சோகஸ்மைலி. பத்தொன்பது எண்பத்திரண்டு மைனஸ் திருடப்பட்ட நடராஜர் சிலை இருபது பத்தொன்பது மைனஸ் ஆஸ்திரேலியாவில் இருந்து மீட்கப்பட்டது. இரண்டு. ஸ்ரீபுரந்தான், அரியலூர் சோகஸ்மைலி. தொள்ளாயிரம் வருட பழமை வாய்ந்த நடராஜர் சிலை இருநூறு எட்டு மைனஸ் திருடப்பட்டது. பின்னர் ஆஸ்திரேலியாவில் கண்டுபிடிக்கப்பட்டது. மூன்று. புன்னைநல்லூர், தஞ்சாவூர் சோகஸ்மைலி. பத்தொன்பது எழுபத்தொன்று மைனஸில் திருடப்பட்ட சிலை இருபது இருபத்தொன்று மைனஸ் அமெரிக்காவில் இருந்த அருங்காட்சியகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. நான்கு. வேதபுரீஸ்வரர் கோவில், தஞ்சாவூர் சோகஸ்மைலி. பத்தொன்பது அறுபத்தி மூன்று மைனஸில் திருடப்பட்டது. இருபது இருபத்திரண்டு மைனஸ் மீட்கப்பட்டது. இந்த பகுதியில் புகைப்படங்கள் அல்லது அனிமேஷன் இணைக்கலாம். டோட். பகுதி மூன்று. யார் மீட்டார்கள்? தமிழ்நாடு காவல்துறையின் ஐடல் விங் சிறப்பான பணி. இந்தியா பிரைடு திட்டம் உலக நாடுகளில் உள்ள சிலைகளை கண்டுபிடித்து மீட்ட அமைப்பு. பகுதி நான்கு. நாமும் விழிப்புடன் இருக்க வேண்டும். கோவில்கள், கலைச்சிலைகள் நம் பாரம்பரியம்.